இந்த கட்சியை பொறுத்தவரை annamalai தொடர்ச்சியாக இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா annamalai இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள் 35 அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் 2026 சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த annamalai இருப்பான். அதுவரை நிச்சயமா இருப்பான். அது உங்களுக்கு எந்த சந்தேகம் வேண்டாம். இது எல்லாம் கேட்டா கோபம் வருது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு காலைல சொல்றாரு, என்னங்க ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் என்னை பார்த்து பொய் சொல்றீங்கன்னு சொல்றார். நான் எதுக்குங்க பொய் சொல்றேன்? ஏங்க, திருச்சிராப்பள்ளியில உங்க சொந்த ஊர்ல, உங்க சொந்த திருச்சிராப்பள்ளியில ராமநாதபுரம் அப்படிங்கிற கிராமத்துல 2 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு பள்ளியை இடித்து குழந்தைகள்லாம் மரத்துக்கு கீழே உட்கார்ந்து 2 வருட காலமாக பாடம் நடந்து கொண்டிருக்கிறது. 2 வருட காலமா பச்சைமலை பகுதியில் ராமநாதபுரம் கிராமத்தில் 2 வருஷம் ஸ்கூல் கிடையாது அவங்களுக்கு, இடிச்சாச்சுங்க. 2 வருஷம் ஆச்சு, இடிச்சாச்சு. மரத்துக்கு கீழ். என்னுடைய முகநூல்ல அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க ஐயா. குழந்தை பார்க்கணும் நீங்க, அந்த வெயில் எப்படி நிக்கிறாங்க. அதுக்கு நாங்க PM Sri பள்ளி கட்டி கொடுக்கிறோம்னு சொல்றோம், நவோதயா வித்யாலயாவை கொடுக்கிறோம்னு சொல்றோம், கேந்திரிய வித்யாலயா எவ்வளவு வேணுமோ கொடுக்கிறோங்கிறோம். நவோதயா வித்யாலயா பேரை வேற ஏதாச்சும் பேரை மாத்துக்கிறீங்களா, அதுக்கும் தயாரா இருக்கிறோம். அதை வாங்குவதற்கு துப்பில்லை. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பையன் அவர் நடத்தக்கூடிய பள்ளி விழாவில் பங்கேற்பாரு. ஒருத்தர் வந்து கேட்பாரு, அந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் நல்ல விருது வாங்கினீங்கல்ல. அந்த பையன் நல்ல பையன், நான் எதுவும் பண்ணலீங்க, சும்மா தாங்க நின்னேன், யாருக்கோ விருது வாங்கினாங்க, என்னை விட்டுருங்க. உங்க பையனுக்கு ஒரு நியாயம். திருச்சி மாவட்டத்துல அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஏழை குழந்தை தாய், அவங்களுடைய குழந்தைக்கு ஒரு நியாயம். இதான் நீ வச்சிருக்கிற சமூக மாடல் லட்சம். நீங்கெல்லாம் வந்து பேசுறீங்க, கேட்டா நாங்க பொறுப்பு இல்லாம பேசுறேன்னு பட்டம் வேற கொடுக்குறேன். அன்பு தொண்டர்களே, அன்பு சொந்தங்களே, தமிழகத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க. ஏன்னா இப்ப மாத்தலைன்னா தமிழகத்தை யாராலும் மாற்ற முடியாது. அந்த நேரத்தை நோக்கி வந்து விட்டோம். எல்லாம் தலைகீழாக குட்டிச்சுவராக இருக்கிறது. கல்வியிலிருந்து சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம். ஆனா முதலமைச்சர் என்ன 23ஆம் புலிகேசியை போல 2 பேர்த்த கூட வச்சிருக்கிறார். மன்னா மாதம் மும்மாறி மழை பொழிகிறது, அப்படியே வாங்க மக்கள் அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறாங்க. இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாம சொல்றாரு, இந்த அரசுலதான் பெண்கள் பாதுகாப்பு, வெளிவாயா செப்பல் எடுத்து அடிக்கிறவங்களா உட்கார்ந்து இருக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டு நீங்களே வெளியே வரதான போறீங்க.
இப்படிலாம் பேசலாம். அன்பு சொந்தங்களை, நாம் அனைவரும் இணைந்து இந்த கூட்டத்திலே நாம் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்துட்டு போகணும். அதுதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இன்னைக்கு பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் தமிழகத்துல போட வேண்டிய கட்டாயமும் நிர்பந்தமும் நமக்கு இருக்கு ஐயா. ஒரு ஒரு பட்ஜெட்டும் தொலைக்காட்சியில வருது, அடுத்த நாள் செய்தித்தாள் வருது, நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் போடுற பட்ஜெட்டு விளக்கு உரை பொதுக்கூட்டத்துக்கு எங்கேயும் போனது கிடையாது. ஆனா மத்திய அரசு போடுற பட்ஜெட்டுக்கு கிளம்பி போவார் பேசுறதுக்கு. இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா? அவர் ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளாக பட்ஜெட் போட்டிருக்காரு. எங்கேயாவது போய் இதுதான் திமுகவுடைய பட்ஜெட் எங்கேயும் பேச. திருவள்ளூர்ல சில நாட்களுக்கு முன்பு சென்று மத்திய அரசு போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் சரியில்லை, தமிழகத்திற்கு எதிரான பட்ஜெட் இது, இது பீகார் பட்ஜெட், இது ஏழை எளிய மக்களுக்கு எதிரான பட்ஜெட் அப்படின்னு பேசிக்கொண்டு அமர்ந்திருக்கின்றார். அதிலேயே நமக்கு தெரிகிறது, எப்போ ஒரு முதலமைச்சர் அவர் போடுற பட்ஜெட்டை போய் பேசாம மத்திய அரசு போடக்கூடிய பட்ஜெட்டை குறை சொல்லுகின்றாரோ அது ஒரு சிறப்பான பட்ஜெட் என்பது அவர் எப்ப திருவள்ளூருக்கு போனாரோ அப்பவே நமக்கு தெரியுது. அதுவும் இன்னைக்கு நடந்து கொண்டிருப்பது சாதாரண ஒரு ஆட்சி இல்லை. உலக நாடுகள் எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய அற்புதமான ஆட்சி. எங்கே சென்றாலும் கூட மிகப்பெரிய மரியாதையோடு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி. அது பிரான்சாக இருக்கட்டும், அமெரிக்காவுக்கு போறாங்க நாளைக்கு, அமெரிக்காவாக இருக்கட்டும், எங்கே சென்றாலும் கூட இன்னைக்கு உலகத்தில் ஒரு தலைவனுக்கு எல்லா இடத்திலும் மிகப்பெரிய மரியாதை இருக்கக்கூடிய மனிதர் நரேந்திர மோடி அவர்கள். சாதாரணமாக கிடைக்கல உழைப்புல, அவர் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையில் ஒரு ஒரு பட்ஜெட்டும் அளித்த பிறகு பட்ஜெட்டை போட்டுட்டோம் போயிட்டோங்கிறது கிடையாது. ஒரு ஆண்டு காலத்துல போட்டிருக்கக்கூடிய பட்ஜெட்டை முழுமையாக அமல்படுத்தி மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஒரு பட்ஜெட் அல்ல, 2 பட்ஜெட் அல்ல, 10 பட்ஜெட்டுகளை தாண்டி தொடர்ச்சியாக 11வது பட்ஜெட்டையும் அளித்து இன்னும் பல நூறு பட்ஜெட்டுகளை அளிக்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய 11வது பட்ஜெட், ஐயா நிர்மலா சீதாராமன் அம்மா அவருடைய 8வது பட்ஜெட். இங்க நாம் இருக்கக்கூடிய எல்லோருமே நடுத்தரம், நடுத்தரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் அந்த கூட்டத்தில் இருக்கிறோம். ஐயா, 2014 நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவில் மொத்தமாக வரி செலுத்தியவர்கள் 3,45,00,000 பேர். 3,45,00,000 பேர் வரி செலுத்தினாங்க. 10 ஆண்டுகள் கழித்து 2024 மொத்தமாக நம்முடைய நாட்டில் வரி செலுத்தக்கூடியவர்கள் 7,90,00,000 பேர். 10 ஆண்டுகள் அந்த நாட்டினுடைய வளர்ச்சியின் காரணமாக 4,45,00,000 பேர் புதியதாக வரி செலுத்தக்கூடியவர்களாக மாறி இருக்கின்றார். இன்னைக்கு 12 லட்சம் ரூபாய் வரை யாருக்கு சம்பாத்தியம் இருக்கிறதோ நீங்கள் வரி செலுத்த வேண்டாம் என்று சொல்லி இருப்பது சாதாரணமான விஷயம் இல்லைங்க, சரித்திரம், சரித்திரம். காரணம், இந்த 7,90,00,000 பேர்த்துல 6 கோடியே 80 லட்சம் பேர் 12 லட்சம் ரூபாய்க்கு கீழே வருமானம் வைத்திருக்கக்கூடிய நபர்கள். மறுபடியும் சொல்றேன், 7 கோடியே 90 லட்சம் பேர் மொத்தமாக வரி செலுத்துறவங்க 6 கோடியே 80 லட்சம் பேர் இந்த ஆண்டு வரி செலுத்த மாட்டார்கள். காரணம், அவர்களுக்கு வரி விலக்கு நரேந்திர மோடி அவர்கள் அளித்திருக்கிறார். இது இப்படி சொல்லலாம், நாட்டில் மொத்தமா எத்தனை பேர் வரி செலுத்துறாங்களோ அதிலே 87% மக்களுக்கு வரி செலுத்த வேண்டாம் என்று நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக மத்திய அரசுக்கு ஏற்படக்கூடிய வரி மூலமாக வேண்டாம் என்று சொன்னதன் காரணமாக எத்தனை வரி வராமல் இருக்கு. போன ஆண்டு கணக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுக்கு 1,10,000 கோடி ரூபாய் வரி வேண்டாம் என்று சொல்லியிருக்கின்றார் நரேந்திர மோடி அவர்கள். காரணம் என்ன? நடுத்தர மக்களுக்கு அன்பு பரிசு கொடுக்க வேண்டும், கடுமையாக உழைக்கக்கூடியவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். நடுத்தர குடும்பமாக இருந்து குழந்தை குட்டி எல்லாம் வச்சு மாசம் மாசம் பட்ஜெட் போட்டு பால் கணக்கு, பேப்பர் கணக்கு, டிவி கணக்கு, ஸ்கூல் கணக்கு, பெட்ரோல் கணக்கு, அதிலெல்லாம் சம்பாதிச்சு சிறுக சிறுக சேர்த்த ஒரு காசை அந்த ஆண்டு முடியும் பொழுது அரசுக்கு வரியாக கட்டிதான் இந்த நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். காரணம், உண்மையானவர்களாக இருக்கின்றார்கள் என்பதற்காக 87% மக்கள் 6 கோடியே 80 லட்சம் பேருக்கு இந்த ஆண்டு 12 லட்சம் ரூபாய் கீழே வரி வேண்டாம். இதை நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, என்ன பெருசா பண்ணிட்டாரு, 144 கோடி பேர் அந்த ஊர்ல இருக்கிறாங்க. இந்த நாட்டில் 2% மக்களுக்கு வரி கொடுத்திருக்கிறார், வரி கட்ட வேண்டாம், இது சாதனையா அப்படிங்கிற முதலமைச்சர் அவர்களே, நீங்க வீட்டுல போய் கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கினா உங்களுக்கு அவங்க கஷ்டம் தெரியும், நியூஸ் பேப்பர் வாங்கினா கஷ்டம் தெரியும். நீங்க டிஃபெண்டர் கார்ல மகன் நடத்தக்கூடிய மிகப்பெரிய நிறுவனம், கோடி கோடியாக சம்பாதனை இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு நடுத்தர மக்களுடைய வலி எப்படி தெரியும்? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே, ஒரே வார்த்தையில கொச்சப்படுத்திட்டு போயிட்டீங்க. ஒரே வார்த்தையில 2% மக்கள் பயனடைகின்றார்கள் என்று சொல்வதை விட வரி செலுத்தக்கூடியவர்கள் 87% மக்கள் பயனடைகின்றார். இது நடுத்தர மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்கிறார்? இன்னும் முழுமையாக நம்மிடம் அந்த நம்பர் இல்லை அப்படின்னா கூட குறைந்தபட்சம் 60 லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டுமே, குறைந்தபட்சம் 60 லட்சம் பேர். 60 லட்சம் பேருக்கு மேல இந்த ஆண்டு மத்திய அரசு 12 லட்சம் ரூபாய் வரை வரி செலுத்த வேண்டாம் என்று சொன்னதன் காரணமாக குறைந்தபட்சம் 60 லட்சம் பேர் பயனடைந்திருக்கிறார். இன்னைக்கு முதலமைச்சர் இதோடு நிற்கலீங்க, இன்னும் முன்னாடி போறார். எங்களுக்கு நீங்க பட்ஜெட்டே கொடுக்கல, இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா 5 முறை பீகார் பீகார் பீகார்னு சொன்னீங்க, அதனால இது பேர் பீகார் பட்ஜெட். முதலமைச்சர் அவர்களே, 10 ஆண்டு காலம் நீங்க யூபிஏ அரசுல இருந்தீங்க.
2004-5 பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2005-6 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2006-7 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2007-8 ஒரே முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொன்னீங்க, 54 கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தீங்க. 2008-9 ஒரு முறை தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினீங்க, 300 கோடி. 2009-10 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2010-11 ஒரு முறை தமிழ்நாடு என்று சொன்னீங்க, 200 கோடி ஒதுக்கினீங்க. 2011-12 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. 2012-13 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தையை சொல்லல. மொத்தமாக 10 ஆண்டுகள்ல 5 முறை பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நீங்கள் ஆட்சியிலிருந்து யூபிஏ சொன்னீங்க. தமிழ்நாடு என்கின்ற வார்த்தைக்கு மொத்தமாக ஒதுக்கப்பட்ட நிதி 8054 கோடி. நாம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 11 பட்ஜெட்ல தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கின்றோமோ மொத்தமாக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி 1,68,585 கோடி. முதலமைச்சர் 10 ஆண்டு கால வெறும் தமிழ்நாடு 5 முறை சொல்லி 8000 கோடி எங்கே? 11 ஆண்டுகள் நிதிநிலை அறிக்கையில தமிழ்நாடு என்று சொல்லி 1,68,585 கோடி எங்கே? எல்லா ஆண்டும் எல்லா பட்ஜெட்ல எல்லா மாநிலத்துடைய பெயரையும் சொல்வது கிடையாது. 2021-22 தமிழ்நாடு என்கின்ற வார்த்தை நம்முடைய பட்ஜெட்ல பயன்படுத்தும் பொழுது 1,66,000 கோடி தமிழகத்திற்கு மட்டும் பட்ஜெட்ல ஒதுக்கணும். இன்னைக்கு நம்முடைய மக்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பட்ஜெட்டிலே சில மாநிலத்திற்கு சில நிதி கொடுப்பாங்க, கேட்பாங்க, சில இடத்துல கொடுப்பாங்க. ஒரு ஒரு ஆண்டும் கூட ஒரு ஒரு மாநிலத்திற்கு ரொட்டேஷன். 2021-22 தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க 1,68,000 கோடி, நம்ம ஊருக்கு கொடுத்தாங்க. போன ஆண்டு ஆந்திரா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி அவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த ஆண்டு பீகாருக்கு கொடுத்திருக்கிறாங்க. எல்லா ஆண்டும் ஒரு சில மாநிலத்திற்கு சிறப்பு சலுகைகளோடு கொடுக்கத்தான் போறாங்க. அது பட்ஜெட் இல்லைங்க. பட்ஜெட் 50 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த பட்ஜெட் நாம் தாக்கல் செய்திருப்பது 50 லட்சம் கோடி. 2013-14 ஐயா பி சிதம்பரம் அவர்கள் கடைசி பட்ஜெட் போட்டுட்டு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்து காலி செய்த பொழுது மொத்த பட்ஜெட் எவ்வளவு ஐயா போட்டோம்? மொத்த பட்ஜெட் காங்கிரஸ் கடைசி ஆண்டுல பட்ஜெட்டினுடைய மொத்த செலவாதீனம் 15,90,000 கோடி. 15 லட்சம் கோடி தாங்க ஐயா பட்ஜெட். 10 ஆண்டுகள்ல 15 லட்சம் கோடி இருக்கக்கூடிய பட்ஜெட் 50 லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கிறது. 50 லட்சம் கோடி, 3.5 மடங்கு. இது நாட்டுல வளர்ச்சி இல்லையா? இது வீக்கங்களா? இது வளர்ச்சி இல்லையா? 15 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்ட ஒரு நாடு 50 லட்சம் கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டோம். அது மட்டும் இல்லைங்கய்யா, 2013-14 காங்கிரஸ் கடைசி ஆண்டு ஒரு இந்தியனுடைய சராசரி வருமானம் 86,000 ரூபாய். இத்தனை பேர் இருக்கிறவங்க எல்லாரும் கை தூக்கணும். சராசரி வருமானம் ஒருத்தருக்கு 86,000 ரூபாய். காங்கிரஸ் கடைசி ஆண்டு, இந்த ஆண்டு பட்ஜெட்டிலே அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், ஒரு சராசரி இந்தியனுடைய வருமானம் 2,20,000 ரூபாய். இது வளர்ச்சி இல்லைங்களா? 86,000 ரூபாய் இருந்த ஒரு சராசரி இந்தியனுடைய வருமானம் 2,20,000 ரூபாயாக உயர்த்தி இருக்கின்றோம். அதுவும் 2.5 மடங்கு வளர்ச்சி. வீட்டுக்கு வெளியே வாங்க, சிவப்பு கம்பளத்துக்கு வெளியே வாங்க, வயல்வெளியிலே கான்கிரீட் ரோடு போடுவதிலிருந்து வெளியே வாங்க, மக்கள் கை கொடுத்தாங்கன்னா சானிடைசர் போட்டு கையை துடைப்பதிலிருந்து வெளியே வாங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் இந்த நாடு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்டிலே நடுத்தர மக்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த நாட்டை வளர்த்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க, ஏன் மாநிலத்தை எல்லாம் வஞ்சிக்கிறாங்க. அதுதான் மோடி அரசு மேல இருக்கக்கூடிய கோபங்கிறார் முதலமைச்சர். கடைசியாக காங்கிரஸ் அவங்க பட்ஜெட் போட்டுட்டு 2013-14 நிதி பகிர்வு, மொத்த நிதியில எவ்வளவு நிதி மாநிலத்துக்கு கொடுத்தா, நிதி பகிர்வு மொத்தமாக 5,22,000 கோடி. எல்லா மாநிலத்துக்கும் நிதி பகிர்வு 5,22,000 கோடி. இந்த ஆண்டு நிதி பகிர்வு 25,60,000 கோடி. 5 மடங்கு மாநிலத்திற்கு வரக்கூடிய நிதி பகிர்வு அதிகரிச்சிருக்கு இல்லைங்களா? 5 மடங்கு, 10 ஆண்டுகள், 75 ஆண்டுகள் சுதந்திரத்திற்கு பிறகு 5 லட்சம் கோடி கொடுத்தீங்க மாநிலத்திற்கு, எல்லா மாநிலத்துக்கும் சேர்த்து. 10 ஆண்டுகள்ல 25 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு நிதியை பகிர்ந்து எல்லா மாநிலத்துக்கும் கொடுத்தது. ஏன் பொய் சொல்றீங்க? எதற்காக மேடை போட்டு மைக்கு கட்டி எதற்காக முதலமைச்சர் அவர்களே பொய் பேசுறீங்க? நீங்க மட்டும் பொய் பேசல, சுத்தி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் போட்டி போட்டு பொய் சொல்றாங்க. அதையெல்லாம் நான் பட்டியலிட்டு காட்டுறேன். என்னென்ன பொய் நீங்க சொல்லியிருக்கிறீங்க, எந்த இடத்துல எல்லாம் முதலமைச்சர் அவர்கள் தரம் தாழ்ந்து பொய் சொல்லியிருக்கிறார். ஒரு முதலமைச்சருடைய பதவிக்கு அது அழகா? சத்திய பிரமாணம் செய்து அரசியலமைப்பு சட்டத்தின்பால் நம்பிக்கை வைத்து ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் பொய்யான தகவல்களை கொடுக்கலாங்களா? அதெல்லாம் அடுத்த 10 நிமிஷம் நான் சொல்றேன். நிதி பகிர்வு உயர்ந்திருக்கிறது, பட்ஜெட் மொத்தமாக உயர்ந்திருக்கிறது.